ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் இந்த முறை எதிர்பார்ப்புகளை பொய்ப்பிக்கக்கூடிய வகையில் நடந்திருக்கின்றது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்பிபி அமோகமான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. கடந்த கால ஆட்சியாளர்கள் மீது தென்னிலங்கை மக்களுக்கு இருந்த அதிருப்தி இந்த முறை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வடக்கிலே அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்களினுடைய வாக்குகள் இந்த முறை தென்னிலங்கையினுடைய ஒரு பிரதான கட்சிக்கு அளிக்கப்பட்டிருப்பது என்பது புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் மத்தியிலும் தமிழர்கள் மத்தியிலும் உண்மையில் ஆச்சரியத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இதுவரை காலமும் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் தங்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் கட்சிகளினுடைய வேட்பாளர்களுக்கு தான் வாக்களித்து வந்திருக்கிறார்கள். ஆங்காங்கே ஒரு சில வேட்பாளர்கள் தென்னிலங்கையினோடு கூட்டு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கான வாக்களிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அங்கஜன் ராமநாதன், மகேஸ்வரன், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுக்கு. ஆனால் இதை தாண்டி ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில் நாங்கள் பார்த்தால் தமிழ் கட்சிகளுக்கு தான் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது தமிழ் மக்கள் மத்தியிலே பாரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தென்னிலங்கையில இருந்து அனுர என்கின்ற ஒரு மந்திரத்தோடு வந்திருப்பவர்களை நம்பி இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஏன் இந்த வாக்களிப்பு இடம்பெற்றிருக்கிறது என்றால், கடந்த காலத்திலே தாங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தவர்கள் மீது கொண்டிருந்த அதிருப்தியாக இதை பார்க்க வேண்டும். மறுபுறத்திலே இது முழுக்க முழுக்க இந்த என்பிபிக்கான வாக்கா என்று சொன்னால் ஒட்டுமொத்தமான அதிருப்திகளினுடைய ஒரு வாக்காக, வெறுப்பு வாக்குகள், இந்த வெறுப்பு வாக்குகள் என்பதை தாண்டி ஒரு வெறுப்பு வாக்குகளாக கூட வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவை இந்த புலம்பெயர் தேசத்தில் எப்படியான தாக்கத்தினை செலுத்தப் போகிறது என்று பார்க்க வேண்டும். குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பல அமைப்புகளும் செயற்பாட்டாளர்களும் சர்வதேச நாடுகளோடும் சரி அல்லது ஐக்கிய நாடுகளுடைய மன்றுக்கும் சரி சென்று செயல்படுகின்ற வேளையில் கடந்த காலங்களிலே தமிழர்கள் தங்களுடைய அபிலாஷைகள், தங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துவதற்கு தமிழ் பிரதிநிதிகளை அனுப்பி வைத்திருந்தார்கள். அதை வாக்கு மூலமாக வெளிக்காட்டியிருந்தார்கள். ஆனால் இந்த முறை இந்த என்பிபிக்கு அவர்கள் அளித்திருக்கக்கூடிய வாக்குகள் என்பது இந்த செயற்பாட்டாளர்கள் சர்வதேச அரங்கிலே போய் பேசும்போதும் உங்களுடைய மக்கள் தானே அவர்களுக்கான வாக்கினை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பாரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டிய சிக்கலும் அவர்களுக்கு இருக்கிறது. மறுபுறத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பகுதிகளிலே தமிழ் மக்களினால் வாக்களித்து, குறிப்பாக மட்டக்களப்பு, அதே போல வடக்கினுடைய சில பிராந்தியங்கள், திருகோணமலையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் பிரதிநிதிகளுக்கு மிக பாரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது இந்த மக்களினுடைய அபிலாஷைகளை கொண்டு செல்வதற்கு. குறிப்பாக தமிழ் தேசியம் தோற்றுவிட்டதா, இந்த வாக்குகளின் மூலமாகத்தான் தமிழ் தேசியம் தொடர்ச்சியாக நீடித்திருக்கிறதா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே தான் இந்த நாடாளுமன்றத்தினுடைய புதிய அமைச்சரவை பொறுப்பெடுக்கப் போகின்றது. எனவே அனுரவினுடைய அரசாங்கத்திற்கு மிக பாரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அனுர ஜனாதிபதி தேர்தலில் சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். ஒரு சிலவற்றை அவர் இந்த குறிப்பிட்ட காலத்திலேயே மீறியிருக்கிறார். இன்னொரு புறத்திலே சிங்கள மக்கள் மத்தியிலும் சரி, தமிழ் மக்கள் மத்தியிலும் சரி, தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற, எதிர்பார்க்கப்படுகின்ற, அவர்கள் விரும்புகின்ற விடயங்களை இந்த முறை அனுர தன்னுடைய பிரச்சாரங்களிலே கையில எடுத்திருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஏனென்றால் அனுரவினுடைய அலை என்பதை தாண்டி இது ஒரு அனுரவினுடைய சுனாமியாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் மக்களும் அனுரவினுடைய அரசாங்கத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக காணி விடுவிப்பு, இந்த வீதிகளுக்கு இடையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ தடைகள், அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்று ஏராளமானவற்றை செய்வதற்கு தான் விருப்பப்படுகிறேன் அல்லது முன்வருவேன் என்கின்ற கருத்தினை அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்திருக்கிறார். இதை நம்பி அல்லது இவ்வளவு காலம் இது நடக்கவில்லையே, இது இந்த முறையாவது ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பில் ஏக்கத்திலே கூட தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை இவர்களுக்கு செலுத்தி இருக்கலாம். எனவே அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்த அரசாங்கத்திற்கும் அதில் அங்கம் வகிக்கின்ற தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் செல்கின்ற அந்த கட்சியினுடைய தமிழ் பிரதிநிதிகளுக்கும் மிக பாரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இவர்கள் அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகள் என்ன செய்ய போகிறார்கள்? மக்கள் வெறுமனே தமிழ் தேசியம் மாத்திரமல்ல, வெறுமனே அபிவிருத்தி மாத்திரமல்ல, வெறுமனே அவர்களுக்கான உரிமைகள் மாத்திரமல்ல, ஒரு நிம்மதியான சுபீட்சமான ஒரு வாழ்வொன்றை கொண்டு செல்வதற்கு தங்களுக்கான உரிமைகளின் மூலமாக அதை அடைந்து கொள்வதற்கான ஒரு எண்ணத்தோடு தான் இந்த முறை தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அது வெளிப்படையாகவே தெரிகிறது. எனவே இந்த சவால்களை இந்த அனுரனுடைய அரசாங்கம் இப்படி செயல்படுத்தப் போகின்றது என்கின்ற எதிர்பார்ப்பு தாயக மக்களுக்கு இருக்கிறது. அதே எதிர்பார்ப்பு தான் இப்பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நோக்கி அனுர அரசாங்கம் நகரமாக இருந்தால் சர்வதேச மட்டத்திலே அவர்களோடு பேச்சுக்களுக்கு செல்ல வேண்டிய தேவைகள் அல்லது சூழ்நிலைகள் உருவாகலாம். மறுபுறத்திலே அவர்கள் இதை தாண்டி தமிழ் மக்களுக்கு தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கங்கள் எப்படியான அநீதிகளை செய்து வந்ததோ அதே போல தொடர்ச்சியாக இந்த அரசாங்கமும் செய்யுமாக இருந்தால் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற செயற்பாட்டாளர்களுக்கும் அமைப்புகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாரிய பொறுப்பு வரப்போகிறது. அப்படி என்றால் தாயகத்தில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்து விட்டார்கள். அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு அவர்கள் வேறு எதுவுமே செய்ய முடியாது. ஒரு அரகலய போன்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் தென்னிலங்கையிலே உருவாகி ஆட்சி மாற்றங்கள், இவர்கள் ஆட்சியிலே பிறழ்வை ஏற்படுத்தினால் ஆட்சி மாற்றம் வந்தாலே ஒழிய ஏனைய வகையிலே அங்கே ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவது என்பது அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு கடினமாக இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகள் என்பது புலம்பெயர் தேசத்திலே செயல்படுகின்ற அமைப்புகள் செயற்பாட்டாளர்களுக்கும் மிக முக்கியமானது. நாங்கள் ஒதுங்கி இருக்க முடியாது. அனுர அரசாங்கம் என்னென்ன செய்கிறதோ அதற்கான எதிர்வினைகளை செய்ய வேண்டிய தேவையோடு இவர்கள் பயணிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனவே வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும் அனுரனுடைய அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு நாட்களும் சவால் மிகுந்ததாக இரண்டு தரப்புக்கும் இருக்க போகிறது. அதை எப்படி காய் நகர்த்தப் போகிறார்கள் என்பதிலே தான் யாருக்கு வெற்றி அல்லது யார் நிம்மதியான சுபீட்சமான ஒரு வாழ்வை நோக்கி நகரப் போகிறார்கள் என்பதும் இருக்க போகிறது. எனவே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.